Tamil Nadu government revenue and disaster management department இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நோட்டிஃபிகேஷன் வந்து வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் மதுரை டிஸ்ட்ரிக்டான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்கள்கிட்ட காமிச்சு இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் பெறப்படும் நாள் வந்து அக்டோபர் செவன்டீன் சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஃபிஃப்டீன் வரை டைம் கொடுத்துருக்காங்க. அன்றைக்கி ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் வரை. ஸோ இதுக்கான போஸ்டிங் பேர் பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர், அதாவது village assistant அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சேலரி அப்படின்றது போட்டிருக்காங்க. ஸோ வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஆறு வேக்கன்சி இருக்குது இந்த village assistant போஸ்டிங்க்கு. இந்த மதுரை டிஸ்ட்ரிக்டில் வந்து ப்ரியாரிட்டி எப்படி இருக்குது அண்டு ஜெண்டர் வந்து எப்படி ஜென்ரலாக போட்டி போடுற மாதிரி இருக்கா, கம்யூனிட்டி வைஸ் எப்படி ஒதுக்குறாங்க இன சுழற்சி அப்படின்றத பார்த்தோம்னா, பட் எல்லா கம்யூனிட்டிலையும் பார்க்கும்போது இங்கே வந்து ப்ரியாரிட்டிக்கு எதுவுமே ஒதுக்கலை, எல்லாமே நான் ப்ரியாரிட்டியில் கொடுக்குறாங்க. இந்த டிஸ்ட்ரிக்டில் எப்படி, பட் டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா வேரி ஆகலாம். நீங்கள் உங்களுக்கான டிஸ்ட்ரிக்ட் டவுன்லோட் பண்ணி என்னன்றதை நீங்கள் வெரிஃபை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மதுரை டிஸ்ட்ரிக்டில் பார்க்கும்போது இந்த ஜென்ரல் டேர்னு, அப்புறம் S C community, M B C, D N C community, so உங்களுக்கான இப்போ பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அற்றவர். பட் இந்த எஸ்சி கம்யூனிட்டி மட்டும் பார்த்துட்டிங்கன்னா டெஸ்டிடியூட் விடோ அப்படின்ற இது கொடுத்துருக்காங்க. பட் அது பிரியா அவங்களுக்குரிய இதில் ப்ரியாரிட்டியில் வரல, இருந்தாலும் டெஸ்டிடியூட் விடோ அப்படின்ற ஒரு சீட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஆறு வேக்கன்சி அப்படின்றது இதில் ஒவ்வொரு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி அப்படின்றது ஒதுக்குறாங்க. இதில் காமனாக அந்த ஏஜை பாருங்களேன், பிசி, பிசிஎம், எம்பிசி அவங்களுக்கான ஏஜை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது வயசு வரை உள்ளவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து போட்டி போடலாம். ஓகேங்களா? மினிமம் ஏஜ் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டுவெண்ட்டி ஒன் ஃபில் ஆயிருக்கணும் அப்படின்றாங்க, ஃபினிஷ் ஆயிருக்கணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி டிசபிள் பர்சனுக்கு இந்த டென் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. அப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு பாருங்கள், அவங்களோட ஏஜ் என்னன்றதை பார்த்துக்கோங்க. இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்றத முக்கியமாக கவனிங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் டென்த்து படித்து முடிச்சிருக்கணும். உங்கள் டென்த்து மார்க் ஷீட்டு இந்த டிசியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழை ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படித்தவங்க மட்டும்தான் இந்த ரெக்யூர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியுன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? தமிழை ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ அப்புறம் இதான் ஃபஸ்ட்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் இது ரொம்ப முக்கியமாக சொல்லிட்டாங்க. அப்புறம் தான் அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு அட்லீஸ்ட் சைக்கிள் அல்லது டூ வீலர் உங்களுக்கு ஓட்டக்கூடிய திறன் ஸ்கில் அது உங்களுக்கு இருக்கும். அப்புறம் அதுக்கான இது பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணுறது அண்ட் எழுதக்கூடிய ரைட் பண்ணக்கூடிய ஸ்கில்லு அது தமிழில் இருந்தாலே போதுமானது தான், ஆங்கிலம் தேவை கிடையாது. தமிழ் அப்படின்றத ப்ராக்கெட்டில் போட்டிருக்காங்க. அண்டு எந்த டிஸ்ட்ரிக்கு நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்ட் நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் நீங்கள் வசிக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ மதுரை டிஸ்ட்ரிக்னா மதுரை டிஸ்ட்ரிக்டில். ஸோ அந்த மாதிரி இதுதான் இந்த மூணும் தான் அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றதுனால இப்போ மதுரை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட், ஸோ அவங்களோட official website Madurai nic dot in. So அந்த அதில் பார்த்து நீங்கள் வெப்சைட்டில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த அப்ளிகேஷனை அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி நீங்கள் நேரில் கொண்டு போய் கூட கொடுக்கலாம் அவங்க சொன்ன அட்ரஸுக்கு. அப்படி இல்லாட்டி ரெஜிஸ்டர் போஸ்ட்னு போட்டிருக்காங்க, பட் ரெஜிஸ்டர் போஸ்ட் இப்போ கிடையாது, ஒன்லி ஸ்பீட் போஸ்ட்டு தான். ஸோ ஸ்பீட் போஸ்ட் மூலமாக கூட நீங்கள் போய் அந்த திருப்பரங்குன்றம் வட்டாட்சி அது மாதிரி உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கான ஒரு அட்ரஸ் இருக்கும். ஸோ அந்த ஆஃபீஸில் போய் நீங்கள் நவம்பர் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்குள்ளே கண்டிப்பாக போய் அவங்கள்ட்ட வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி முடிச்சிடணும்.